அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான ஸ்டார் காம்படிஷன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம நம்ம வச்சிருக்கக்கூடிய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் காம்படிஷன் வச்சுருக்கோம். எதுக்காக சார் ஃபயர் காம்படிஷன் அப்படின்னா, எல்லோரும் இப்போ ஃபயராக வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டார், அப்புறம் கலக்கல் ஸ்டார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஸ்டார். அதாவது மூணாவது ஸ்டார் வரும்போது எல்லாருமே அது ஃபயராக வந்து படிக்க ஆரம்பித்ததுனால அதோட நேமாகவே நம்ம வந்து வச்சாச்சு. ஸோ இந்த ஃபயர் ஸ்டாருடைய காம்படிஷனில் நீங்கள் அடுத்து படிக்கக்கூடிய பாடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அதிகாரங்கள். ஒன்று வந்து விருந்தோம்பல், இன்னொன்று வந்து அறன் வலியுறுத்தல். இதோட பிடிஎஃப் நான் டெலகிராமில் அனுப்புகிறேன். நம்ம KRISHOBA ACADEMY டெலகிராமில் நான் அனுப்பிச்சுட்றேன், நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ திருக்குறள் வந்து பார்த்தோன்னா விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல். இலக்கணத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம லைவ் கிளாஸில் ராஜு சார் கொடுத்ததில் கொஸ்டின் நம்பர் ஒன்று டு நானூறு வரைக்கும், ஆல்ரெடி ஒன்று டு முந்நூறு வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நானூறு வரைக்கும், ஆக்சுவலாக ஐநூறு வரைக்கும் நம்ம பிடிஎஃப் ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு. டெலகிராமில் ஆல்ரெடி நம்ம சென்ட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? திரும்பவும் வேணால் நான் வந்து என்ன பண்ணுறேன், இன்றைக்கி இதுக்கான மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? இலக்கணத்தில் லைவ் கிளாஸில் கொடுத்தது ஒன்று டு நானூறு வரைக்கும், ஓகேங்களா? ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர். ஜிகே பொறுத்த வரைக்கும் நாலு பாடங்கள். என்னென்ன பாடங்கள் பார்த்தோன்னா, எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் லெவன்த்து எப்போ எக்கனாமிக்ஸும், அதுக்கப்புறம் சிந்து சமவெளி நாகரிகம், அது வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து மூணு இடத்துல கவர் ஆகும். ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாடம் வரலாறுல இந்த பாடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா டென்த்து ஐஎன்எம்ல வந்து பார்த்தோன்னா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், இது டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பாலிட்டியில் டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசு. இந்த நாலு பாடங்கள் தான் இந்த வாரம் நீங்கள் வந்து படிக்க வேண்டியது. லைவ் டெஸ்ட்டும் இதே ஆர்டர் படி தான் லைவ் டெஸ்ட் நடக்கும், புரியுதுங்களா? என்ன லெசன் லிஸ்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்கணும் அதுபடி தான் நடக்கும். அதேமாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் நைன்த்து தமிழில் இயல் ஒன்று டு அஞ்சு வரையும் படித்தா போதும், புரியுதுங்களா? நைன்த்து தமிழ் இயல் ஒன்று டு அஞ்சு. ஏன்னா நைன்த்து தமிழ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் அந்த இலக்கணம் ரிலேட்டடாக கொஞ்சம் நிறைய நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கனால ஒன்று டு அஞ்சு, ஓகேங்களா? ஸோ நைன்த்து டென்த்து மட்டும் அப்படி பார்த்துக்கலாம். ஓல்டு புக்கு போகும்போது மொத்தமாக தான் பார்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம டென்த்து வரைக்கும் நல்லா படிச்சிட்டாலே ஓல்டு புக்கில் போகும்போது மொத்த மொத்தமாக நம்ம ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஒன்று டு அஞ்சு தமிழில். இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா இரண்டு அதிகாரங்கள், அப்புறம் இலக்கணம் லைவ் கிளாஸில் கொடுத்த ஒன்று டு நானூறு, நாலு ஜிகே பாடங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஆல்ரெடி நம்ம டைம் ஒன்று இருக்குது இந்த வாரம் கொடுத்தோம் பார்த்தீங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எல்லா மாடல்ஸும் அதில் கவர் ஆகிற மாதிரி. ப்ளஸ் ரீசனிங், போன தடவை நம்ம ரீசனிங் வந்து இது பண்ணலை, அதனால் இந்த தடவை என்ன பண்ணுறோம், ரீசனிங் வந்து பத்து சம்மு. அந்த பத்து சம்முமே என்னென்னா த்ரீ ஹண்ட்ரட் சம்ஸ் நம்ம ரீசனிங் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அதில் முதல் ரெண்டு வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய சம்மு, மொதல் ரெண்டு வீடியோ பதிவு, அதாவது பார்ட் ஒன் பார்ட் டூ. நான் அதோட வீடியோ லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்புகிறேன், இல்லை டெலிகிராமில் அனுப்பிச்சி விட்றேன். பத்து சம்மு, ஓகேங்களா? அதுதான் ரீசனிங்கில் படிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் நைன்த்து நியூ புக்கு தமிழில் வந்து பார்த்தோன்னா புக் பேக் எல்லாத்தையும் படிச்சுக்கணும். அதான் ஒன்று டு அஞ்சு, இயல் ஒன்று டு அஞ்சில் புக் பேக்கு, மொழித்திறம் பயிற்சி, அந்த இலக்கணம், ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம், அப்புறம் திருக்குறள், புக்குக்குள்ளேயே திருக்குறள் இருக்கும் அது, ப்ளஸ் யூனிட் செவன் பேஸ்டு இருக்கக்கூடிய லெசனு, அப்புறம் பொருள் தருக கலைச்சொற்கள். இதுதான் நீங்கள் இந்த அஞ்சு இயலுக்கு படிக்கணும்.
அது வந்து பார்த்தோன்னா அந்த யூனிட் செவன் பேஸ்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். மொத்தம் ஒரு அஞ்சு கிட்ட கவர் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ் மொழி அவர் சம்மந்தப்பட்டதும், பாரதிதாசன், அப்புறம் தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழி குடும்பம். இந்த திராவிட மொழி குடும்பம்னு சொல்லக்கூடிய இந்த உரைநடை ரொம்ப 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 முக்கியம். இதிலிருந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுது, ஏகப்பட்ட தகவல் இருக்குது. இதில் கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தோன்னா நைன்த் நியூ புக்கில் வளரும் செல்வம். ஓகேங்களா? ஸோ அதோட இதுவும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தமிழாக்கத்து இதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா தமிழாக்கம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் நல்லா கோத்ரூ பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஃபைவ் ஸ்டார் காம்படிஷனுக்கு உண்டான சிலபஸ் பேட்டர்ன். ஓகேங்களா? இதுக்கு ரிலேட்டடாக கூடிய மெட்டீரியல் எல்லாமே நான் குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். இந்த டெஸ்ட்டு நான் எழுதி முடிக்காதவங்க, இந்த கலக்கல் ஸ்டாரோட டெஸ்ட் எழுதி முடிக்காதவங்க எழுதி முடிச்சிடுங்க. இந்த ஃபைவ் ஸ்டாரோட காம்படிஷன் படிக்க ஆரம்பிக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இதோடைய பிடிஎஃப், அதாவது இந்த சிலபஸோட பிடிஎஃப் நான் டெலிகிராமில் சென்ட் பண்ணுறேன், கோத்ரூ பண்ணிங்க. புரியுதுங்களா? ஓகேவா? ஸோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க ஒவ்வொருத்தராக. இன்றைக்கி டெஸ்ட் முடிச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிக்கணும், படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இன்றைக்குள்ளே அந்த கலக்கல் ஸ்டாரோட டெஸ்ட் முடிச்சுட்டு ஆறு மணிக்குள்ளே மார்க் என்ட்ரி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சி விட்ருவேன். புரியுதுங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு இதோட பிடிஎஃப் மெட்டீரியல் எல்லாமே நான் குரூப்பில் அனுப்பிச்சி விட்றேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.